free fire தெறிக்க விட்ட காட்சிகள்.
வீடியோ பற்றிய உங்களது கருத்துகளை காமெண்ட் செய்து பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
காற்று வாங்க போனேன். ஏ எந்த பொண்ணு அது?
டேய் எங்கடா போற? இருடா.
ஏ அடிக்காத அடிக்காத அடிக்கா அடிச்சு முடிச்சிட்டியா? மாமே நான் இருக்கிறேன் மாமே. அங்கே அவர் வந்தோடனே மூஞ்சில வச்சு
டேய் ஏன்டா என் மூஞ்சில அடிச்ச? இருடா உன்னை பார்த்துக்கிறேன்டா. மாமே நான் வந்துட்டேன், நீ ஏன் மாமா கவலைப்படுற? டேய் ஏன்டா என்ன அடிச்சேன்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன்கிட்ட ஏன்டா பேசுறான்? அவன் தான் செத்து தொலைஞ்சிட்டான்டா. அப்புறம் ஏன்டா என் மாமன் மேலே கையை வச்சிடல, உன்னை கொல்லாம விட மாட்டேன். அவனை தான் கொன்னுட்டல, அப்புறம் என்ன இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்? நான் இருக்கிற இடத்துல என் மாமன் மேலே கையை வச்சு அவன் கையை வெட்டி காக்காவுக்கு போட்டுறேன். எங்க நீங்க எங்கடா என் மாமனை கொன்ன? இங்கே வர சொல்லு அவனை. ஐயோ
ஏ காப்பாற்றி விட்றா.
மாமா நான் காப்பாற்றி விட்றேன் மாமா, நீ ஏன் மாமா கவலைப்படுற? நான் காப்பாற்றி விட்றேன், நீ சீக்கிரமா பிறந்து வா. நம்ம போய் அடிக்கிறோம், மொத்த பேத்தையும் முடிக்கிறோம். அதுதான் நம்மளோட மெயின் டாஸ்க்.
ஏ இர்றா இர்றா, நான் வந்து அவனை கொன்னுக்கிறேன்டா, அவனை நீ கொள்ளாத. டேய் டேய் இர்றா இர்றா.
சார் அடிக்காதீங்க சார், நானே பாவம் சார். சார் சார் கொல்லாதீங்க சார்.
டேய் அவனை நான் தான் அடிக்கிறேன்.
மாமே இல்லை மாமே, எனக்கு தான் மாமே அவன் கில்லு வேணும்.
சேர்றா சேர்றா இர்றா, அவன் இல்லை அவனா ஒருத்தனை காப்பாற்றி விட்றியா? இல்லை இல்லை நானே காப்பாற்றி விட்றேன், நீ ஒன்றும் காப்பாற்ற வேணாம். என்னால் முடியல, நான் எல்லாரையும் காப்பாற்றி விட்டு நான் போய் ஒரு மூலையாக உக்காந்துக்கிறேன், அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
மாமே அப்படி சொன்ன மாமே, ஒரு வார்த்தை சொன்ன சும்மா நச்சுன்னு சொன்னேன். எங்கடா?
டேய் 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 எங்கடா இருக்கிறீங்க? சீக்கிரமா வாங்கடா, அடிக்கிறான்டா. டேய் ரெண்டு பேர் இருக்கிறானோடா. ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? டேய் முன்னாடியே சொல்ல மாட்டியாடா, நான் அப்படியே ஓடி போயிருவேன். டேய் என்னடா பண்ணுறீங்க? டேய் அவனை சீக்கிரமாக கொல்றா, அவன் டீம்மேட் எவனோ வந்துட போகிறான். டேய் வந்து அரை மணி நேரம் ஆகுதுடா. டேய் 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 அடிக்கிறான்டா, காப்பாத்துறா.
எங்கடா போய் அடிக்கிறீங்க? என் டீம்மேட்டை க்ளோல் பண்ணேன், இப்போ என்னடா பண்ணுவேன்?
இப்போ தான் தம்பி நான் பெருசாக பண்ணுவேன். எப்படி சம்பவம் சிறப்பாக இருந்துச்சா? எங்கே தலை இருக்கு? ம் அடுத்த நாக்கு.
டேய் அடிச்சிட்டல, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, எங்கடா போற?
தம்பி வெரி சாரி, நீ ரொம்ப லேட்டாக வந்துட்ட. என் மாமன் மட்டும் இந்த இடத்துல இருந்தான்னு வச்சுக்கேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கிழிச்சு தாராக அப்படியே தொங்க விட்டு வச்சுருப்பான். இருந்தாலும் பரவாயில்ல, நான் இருந்ததுனால உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து உசுரோடு அப்படியே இல்லை இல்லை கொன்று தான் அமுச்சு விட்டுக்கிறேன். முடிஞ்சாலும் தெரியும். ஹேய் நீ தானே என் டீம்மேட்டு மேலே கையை வச்சது? அடா எத்தனை பேர்ட்டடா சொல்கிறது, நானும் நிறைய பேர்த்து மேலே கை வச்சுட்டேன். உன் டீம்மேட் ஏறா. டேய் இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு பேர்த்த அடிச்சில்ல, அவன் தான்டா என் டீம்மேட்டு. பரவாயில்லடா டேய். ஏ அவன் ஏன்டா அவன் பின்னாடி நின்று அடிக்கிறான், முன்னாடி நின்று அடிக்கிறான் ஏன்டா? டேய் அதில் நீ கேட்கக்கூடாது, நாங்கள் எப்படி வேணால் அடிப்போம். சேர்றா பரவாயில்லடா பரவாயில்லடா, கேட்டது என் தப்பு தான்டா, இனிமேல் வரமாட்டேன்டா, நான் அப்படியே எங்கேயா பூந்து போய்க்கிட்டான். அடே அடிக்காதடா, அடிச்சு கவுத்து விட்டானா. சே எங்கே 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 திரும்பவும் அதே இடமா? என்னடா இது? இருடா காப்பாற்றி விட்றேன்டா. ஆனால் வந்து பாருங்க. ம் என்னடா அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க மேலே? அங்கே போரு. ஐயோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒரே டீமா? மேலே கை வச்சா பெரிய தப்பா.
எங்கேந்திரா அடிக்கிற? சீக்கிரமா சொல்கிறாடே, எங்கேந்திரா அடிக்கிற? இருடா, நான் மட்டும் பார்த்தேன்னா உன்னை கொல்லாம விட மாட்டேன். என் டீம்மேட் என் பக்கத்துலேயே வரான்டா.
டேய் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து காப்பாற்றுறேன் இருடா, செத்துடாதடா, இல்லைன்னா உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது. கொஞ்ச நேரம் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருடா, வந்துட்டேன். டேய் தலையிலே அடிச்சிட்டான்டா. டேய் டேய் தலையிலே அடிச்சிட்டான்டா, இருடா ஓடிக்கிறேன்டா. டேய் அப்படியே எங்கேயா ஓடி போயிருங்கடா, அந்த பக்கம் வந்துடாதீங்கடா. எங்கே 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 காயினை பிடிச்சிட்டு போகிற போனேன். எவன்டா அவன் முப்பது நாற்பதுலாம் வாங்குறான். என்ன மேலே இங்கேயும் சண்டை நடக்குது? என்னது இது, ஏதோ வெடிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆஹா டேய் இங்கே நான் தான்டா இருக்கிறேன், என்னடா இங்கே பார்த்து சுட்டு நிற்கிறேன்?
ஐயோ உள்ளே எவனே வந்துட்டான் பகுதி. என் பக்கத்தில் ஒரே புல்லட்டா பாஸ் ஆகுது, என் பக்கத்தில் ஒரே புல்லட்டா பாஸ் ஆகுது.
டேய் நான் தான்டா சுட்டு நிற்கிறேன், இந்த பக்கம் பாரு, உன் ஃப்ரெண்டு சைடில் இருப்பேன் பாரு, அதுதான் நான். நான் நான் எங்கே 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 மேலே இருந்தோடனே ஆளை காணோம். கீழே வீட்டு உள்ள ஒருத்தன் ஓடுன்னு இருந்தேன், எங்கடா இருக்கியா இல்லையா? வரோம் வரோம் பூச்சாண்டி. நான் தான் பூச்சாண்டி, நீ செத்தடி, அவ்வளோதான் முடிஞ்சு. பூச்சாண்டி பாட்டு பாடுனது என்ன இப்படி ஒரேடியாக முடிச்சிட்டானே, ச்சே. அவ்வளோதான். இந்த மாதிரி பாட்டெலாம் என்கிட்ட வந்து பாடக்கூடாது, ஏன்னா பூச்சாண்டியாக இருக்கிறது நான் தான். ஏடி பொம்மாஸ்கா.
ஏ ஏறான் என் டீம்மேட்டு மேலே கையை வச்சது. மச்சான் நான் பிறந்து வரேன், அவனை பிடிச்சி வச்சிரு, அவனை பொழக்கிறோம்.
தம்பி உன் டீம்மேட்டு மண்டையை பொழந்துட்டாச்சு, நல்லா ஆஸ்பத்திரியாக கொண்டு போய் சேரு. இல்லைன்னா வந்து மண்டை உடஞ்சி ரத்தம் அதிகமாக போய் ஒரேடியாக செத்துற போகிறான். ஆ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறீங்களா? இல்லை இல்லை, நான் அவனை மாச்சூரிக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன், அங்கே போய் அவனை வந்து வாங்கிக்கிங்க. கரெக்டாக. ஐயோ.